சும்மா நான் நீட்டை எதுக்குறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி ஊரை ஏமாற்றி ஓட்டு வாங்குறதுக்கு இந்த சோழி கிடையாது. மக்கள் எந்த வழியில் போகணும், எதை பண்ணணும், என் மக்கள் நல்லா இருக்கணும்னா அதுக்கு உண்டானதை தான் பண்ணுவாங்க.
ஆட்சி மாற்றத்தை கொடுக்கறதுக்கு மக்கள் வந்து ரெடி ஆயிட்டாங்க.
நானே என் தெருவில் வீடு வீடாக போய் விழுவேன், எங்கள் குடும்பத்தோட காலில் விழுவேன், மாற்றத்துக்காக போடுங்கன்ட்டு. கண்டிப்பாக என் தலைவனுக்காக அதை நான் செய்வேன்.
இந்த மாநாட்டுக்கு அப்புறம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வளர்ச்சி வந்து மிக அபரிதமாக இருக்கும்.
தீபாவளி சீக்கிரம் வந்தால் கொண்டாட்டம் தானே எங்களுக்கு.
எல்லாரும் மதுரையில் அழகர் இறங்குறதுக்கு எவ்வளோ வெயிட் பண்ணுவோமோ அதே மாதிரி எங்கள் தங்க தலைவர் எப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இந்த ரேம்ப் வாக்கில் நடப்பாக இருந்தால் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் இன்ன வரையும். அதை தடுக்கிறதுக்கு எவனும் என்னென்னமோ பண்ணி தான் பார்க்கான். 52 கேள்வி இல்லை, 520 கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் வச்சுருக்கோம் நாங்கள்.
என்னை பொறுத்த வரைக்கும் என் ஃபேமிலி சர்க்கிள், என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஒரு 1000 ஓட்டாச்சும் வாங்கி கொடுத்துருவேன்.
அழகர் ஆற்றுல இறங்குறதுக்கு வந்து அந்த பாட்டு போடுவாங்களே, அந்த பாட்டை வந்து எங்களோட கோரிக்கை வந்து இந்த ரேம்ப் வாக்கில் போகிறதுக்காண்டி வச்சுருக்காங்க. அதை போட்டு விஜயை வந்து நாங்கள் அழகு பார்க்கணும் அப்படின்ற மணிக்கு ஒரு மிகப்பெரிய ஆர்வத்தில் இருக்கோம்னே.
இலவசம்லாம் தேவையே இல்லை. இலவசம் எதுக்கு? இலவசத்தை வச்சு என்ன பண்ண போகிறோம்? 10 ரூபா ஃப்ரீயாக கொடுத்துட்டு 100 ரூபா அட்டை போடுறாங்க. நல்லா அரசாங்கம் பண்ணால் போதும், அவ்வளோ.
இன்னும் எல்லாரும் மக்கள் மாறணும், மாறுவாங்க, மாற்றிடுவார் தலைவர்.
அந்த விக்கிரவாண்டி மாநில மாநாட்டில் ஒரு சுமார் 15 லட்சம் பேர் கூடி மிக பிரம்மாண்டமான மாநாட்டை எங்கள் தளபதி வந்து நடத்தி முடித்தார்.
இப்போ அடுத்த வந்து 30 லட்சத்துக்கு மேலே வருவாப்பில்.
இப்போ அந்த மாநாடுக்கு போயிருந்தீங்களா?
இந்த மாநாட்டுக்கு நாங்கள் போகாமல் எப்படி இருப்போம்? போயிருந்தீங்களான்னு கேள்வி கேட்கலாமா? நீங்கள் வேறு. அந்த இடமும் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இது அதை விட சிறப்பு எங்களுக்குன்னா ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு கொஞ்சம் பக்கம் தானே, அதனால் அது இதை விட சிறப்பு. இப்போ வந்து பார்க்க போகும்போது எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு மகிழ்ச்சியும் இருக்குது. அப்போ எப்படா மாநாடு வரும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். இது அதை விட 30 லட்சம் கூட அதையும் தாண்டி கூட வரலாம், வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வட்டச் செயலாளர் இருந்து வட்டச் செயலாளர், கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர்லேருந்து எல்லா நிர்வாகிகளையும் போட்டு முடிச்சிட்டோம். அதனால வந்துட்டு விக்கிரவாண்டியில் நடந்ததை விட 2 மடங்கு இப்போ கூட வரும். குறைந்தது ஒரு 45 லட்சம் பேர் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தளபதி வந்துட்டு சிறுபான்மை, அதாவது வந்து எப்படின்னா மக்களுடைய ஆதரவும் தாய்க்குலத்தினுடைய ஆதரவும் இளைஞர்களுடைய பட்டாளத்தோடும் பெண்களுடைய ஆதரவும் மிகப்பெரிய ஆதரவு தளபதிக்கு இருக்குது. ஆட்சி மாற்றத்தை கொடுக்கறதுக்கு மக்கள் வந்து ரெடி ஆயிட்டாங்க. அதனால வந்துட்டு வர 2026 தளபதி வந்து முதலமைச்சர் ஆகிறது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த மாநாட்டுக்கு அப்புறம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வளர்ச்சி வந்து மிக அபரிதமாக இருக்கும். இதை வந்துட்டு தமிழகம் மட்டும் இல்லை, உலக தமிழர்களே இந்த மாநாட்டை ரொம்பவும் மிக ஆர்வமாக வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அப்படியே எதிர்நோக்கிட்டு இருக்காங்க. இப்போ எங்கள் ராமநாதபுரத்திலேயே பார்த்தீங்கன்னாக்க என்னைக்கு மாநாடுன்னு சொல்லிட்டு இப்போவே எங்கள் களப்பணியை வந்து நாங்கள் ரொம்ப அளவுக்கு அதிகமாக ரொம்ப ஆர்வத்தில் நாங்கள் ஏற்பாடு பண்ணிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
25லேருந்து 21 முன்னாடி வச்சதே அதுவே எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. தீபாவளி சீக்கிரம் வந்தால் கொண்டாட்டம் தானே எங்களுக்கு.
இன்றைக்கி அடுத்த மதுரையில் நடக்கிற ஒரு சித்திரை திருவிழா மாதிரி அவ்வளோ பேரும் ஒவ்வொரு குடும்பம் குடும்பமாக, ஒவ்வொரு வீடு வீடாக, வீதி வீதியாக இன்றைக்கி வந்துட்டு இந்த மாநாடை பார்க்குறதுக்கு கட்டாயம் வருவாங்க. இது ஒரு பெரிய திருவிழாவாக மதுரை இருக்கும். கள்ளழகர் இறங்கி வர்றது மாதிரி பெரிய திருவிழாவாகவும் ஒரு ஆர்வமான இதாக இருக்கும். அது வந்து மதுரையில் வந்துட்டு இது மதுரை பூமியை பொறுத்தளவுக்கு என்னைக்கு ஒரு மாநாடு நடக்கிறாங்களோ அந்த மாநாடு நடத்துகிற பெரிய எப்போ சக்ஸஸ் ஆகுச்சோ அந்த மாநாட்டு நடத்துகிறவங்க என்றைக்குமே வெற்றி தான் அடைஞ்சிருக்காங்க. அந்த வெற்றியை வந்துட்டு இந்த மீனாட்சி அம்மன் வந்து கொடுக்கும். அந்த மீனாட்சி அம்மனுடைய அருள்னால எங்கள் தளபதி முதல்வர் ஆகிறதுங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அதனால் முதல்வர் ஆகி 2026 மக்கள் சேவையை தொடங்குறதுக்கு தளபதி தயாராகிட்டார்.
எல்லாரும் மதுரையில் அழகர் இறங்குறதுக்கு எவ்வளோ வெயிட் பண்ணுவோமோ அதே மாதிரி எங்கள் தங்க தலைவர் எப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இந்த ரேம்ப் வாக்கில் நடப்பாக இருந்தால் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் இன்ன வரையும். அதை தடுக்கிறதுக்கு எவனும் என்னென்னமோ பண்ணி தான் பார்க்கான். 52 கேள்வி இல்லை, 520 கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் வச்சுருக்கோம் நாங்கள். எங்கிட்ட கேள்வி கேட்குறது உங்கள் வேலையாக இருந்தால் பதில் சொல்கிறது எங்கள் கடமையாக இருக்கும். எங்களோட கொள்கை கோட்பாடுகளும் எல்லாமே எங்கள் தலைவர் படி தான். எங்களோட கணிப்பு தலைவர் 234 தொகுதியில் எங்கே நின்னாலும் ஜெயிப்பாங்க. அவரோட முகம்தான் வேட்பாளர் முகம். அவ்வளோ உழைப்பு பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அவங்க ஆண்ட கட்சி மன்னராட்சி அந்தாட்சின்றாங்க. 50 வருஷம் உழைச்ச கட்சி இன்றைக்கி 1.5 வருஷம் ஆரம்பித்த கட்சியை வந்து இந்த நடுங்கு நடுங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அதுலேயே தெரியும் எல்லாரையும் பற்றியும். இங்கே நடக்கிற அநீதிகள் எல்லாருமே இப்போ ரீசெண்டாக கூட பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. தலைவர் எதுக்கு வராங்க? மக்களுக்கு எங்க அவரோட இடம் எவ்வளோ பெரிய இடத்த விட்டுட்டு வராங்க. இன்றைக்கி அதெல்லாம் ஒரு யாராலையும் முடியாத ஒரு விஷயங்கள். அதை வேண்டாம்னு சொல்லிட்டு மக்களுக்காண்டி வராரு. மக்களுக்காண்டி தான் அவரோட மூவ் எல்லாமே இருக்கும். இன்றைக்கி ஒரு நீட் பிரச்சனை, அதை நீட்டை அழிப்போம் அழிப்போம்னு சொல்லி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் எங்கள் தலைவர் என்ன சொல்லியிருக்காரு? நீட் இல்லைன்னா அதை தவிர எத்தனையோ படிப்புகள் இருக்குது, எத்தனையோ துறைகள் இருக்குது, அதில் போய் படிக்கலாம்னு ஒரே வார்த்தையாக முடிச்சிட்டாங்க. என் மக்கள் அந்த ஒரு விஷயத்துக்காண்டியே போய் என் பிள்ளைகள் வந்து சூசைட் பண்ணிக்கிறணுமா, அந்த ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்காக வச்சுட்டாங்க. அதை அடிக்க முடியுதோ முடியலையோ, ஏன் நீங்கள் அதிலே போய் இருக்கிறீங்க, அதுக்கு அடுத்தது என்ன, அதை பண்ணிக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லி சும்மா நான் நீட்டை எதுக்குறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி ஊரை ஏமாற்றி ஓட்டு வாங்குறதுக்கு இந்த சோழி கிடையாது. மக்கள் எந்த வழியில் போகணும், எதை பண்ணணும், என் மக்கள் நல்லா இருக்கணும்னா அதுக்கு உண்டானதை தான் பண்ணுவாங்க. இன்னைக்கு இந்த ஊரில் ஒரு பிரச்சனை இருக்கும், இதை தாண்டி ஒரு 5 கிலோமீட்டரில் இன்னொரு ஊரில் இன்னொரு பிரச்சனை இருக்கும். ஸோ அவங்கவுங்களுக்கு என்னென்ன தேவை இருக்கோ அதை பூர்த்தி பண்ணுற தலைவராக இருப்பார். தலைவரோட ரசிகர்களை தாண்டி இன்றைக்கி தலைவருடைய தொண்டர்களாக மாறி இருக்கும். கடவுளே அஜித்து, முதல்வரே விஜய்.
விக்கிரவாண்டி நேரில் போய் பார்க்க முடியல, சரி இதுக்காச்சும் வந்து போனால் இது பிரம்மாண்டமாக இருக்குது. தலைவர்னு சொல்லிட்டு அப்புறம் எங்கள் ஓட்டு யாருன்னு கேட்குறீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் என் ஃபேமிலி சர்க்கிள், என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஒரு 1000 ஓட்டாச்சும் வாங்கி கொடுத்துருவேன் நான்.
என் வீட்டில் கிட்டத்தட்ட 100 பேர், 100 பேர் ஓட்டும் அவங்க தான். நானே என் தெருவில் வீடு வீடாக போய் விழுவேன், எங்கள் குடும்பத்தோட காலில் விழுவேன் மாற்றத்துக்காக போடுங்கன்ட்டு. கண்டிப்பாக என் தலைவனுக்காக அதை நான் செய்வேன். ஆனால் அங்கே நடந்த சின்ன சின்ன அந்த அசம்பாவிதங்கள் நீ நடக்கக்கூடாதுன்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஏன்னா தண்ணிக்காக இருந்தாலும் சரி, ரொம்ப எதிர்பார்த்ததுக்கு மேலே வந்துச்சு. அவங்களுக்கும் அது மொதல் டைம் தானே. இப்போ ரெண்டாவது டைம் போது இப்போ நிறைய வேலை பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். தண்ணியெல்லாம் குழாயெல்லாம் பதிச்சு பண்ணுறாங்க. 1500 டாக்டர் என்னமோ போடுறாங்க. ஆம்புலன்ஸ் வசதி எல்லாமே பண்ணுறாங்க. எங்கள் வேலை தானே. 21ஆந்தேதி காலையில் 20ஆம் தேதி காலையில் வந்துட வேண்டியதுதான். வந்து நாங்கள் தானே வேலை பார்க்கணும் எங்கள் அண்ணனுக்கு.
எப்பயுமே இங்கே வந்து வருவோம், இது பண்ணுவோம். அதே மாதிரிக்கே இப்போயும் ஒரு பார்வை பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம். கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து வந்திருக்காரு. அவரே ஒரு வார்த்தை மீட் பண்ணிவிட்டு சந்திச்சுட்டு எங்களோட கோரிக்கை எல்லாமே நடவடிக்கை எப்படி போகுது என்னன்னு பார்க்கலாம்னு வந்தோம். இப்போ வந்து இது எப்படின்னா விக்கிரவாண்டி மாநாடை விட இது வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு நடக்குது. மதுரை வந்து சென்றதுனால திருச்சி, சேலம் எல்லா ஏரியாவிலேருந்து எல்லா பேருமே வருவாங்க அப்படின்ற ஒரு இதுலேருந்து வருது. இப்போ விக்கிரவாண்டியில் வந்ததை விட இங்கே டபுள் மடங்கு மக்கள் வருவாங்கன்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஆர்வமாக அந்த மணிக்கு இருக்குது. குறைஞ்சது எப்படி ஒரு 20 லட்சம் பேராச்சும் வருவாங்க அப்படின்ற மணிக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஸ்டேஜ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கே நடந்ததை விட இங்கே வந்து கொஞ்சம் உயர்த்தி தான் போட்டிருக்காங்க. இந்த ரேம்ப் வாக்கு நடக்கும்போது இது பண்ணும்போது தளபதிக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பு ஏற்பட்டுறக்கூடாது, யாரும் தடங்கள் இது பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி எல்லாமே ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. அங்கே வந்து கார் பார்க்கிங் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனை வந்ததுனால இதுக்குண்டு கார் பார்க்கிங் ஏரியா வந்து மிகப்பெரிய லெவலில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து தண்ணி வசதி, சாப்பாடு வசதி எல்லாமே மிக மிக சிறப்பாக வந்து எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இப்போ மக்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பு ஏற்படாது, எந்த ஒரு தடங்கள் எதுவுமே வராது. வர்றவங்க நல்லபடியாக தளபதியை பார்ப்பாங்க, நல்லபடியாக சந்திப்பாங்க, எல்லாமே அவர் பேசுகிறது எல்லாமே கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரிக்கு இது பண்ணுவாங்க. அதே மாதிரிக்கு எங்களோட ஆசை என்னன்னா இந்த 2026 வந்து தளபதி வந்து சிஎம் ஆகணும் அப்படின்றது வந்து எங்களோட ஆசை இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களோட இளைஞர்களோட மிகப்பெரிய ஆசையாக வந்து அது இருக்குது. அதை வந்து யாருமே தடுக்கிறன்னு நினைக்கிறாங்க. அது வந்து எந்த ஒரு இதுவுமே நடக்காது. அதனால் கண்டிப்பாக நாங்கள் வந்து சிஎம் ஆக்கணுன்ற ஒரு குறிக்கோளோடு நான் வந்து எல்லாமே செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அது மதுரை மண்ணுக்கு வராரு அப்படின்றபோது உங்களுக்கே தெரிஞ்சதுக்கு சித்திரை திருவிழா மணிக்கு அழகர்
மதுரைக்கு அந்த ஏர்போர்ட் வந்தது, கொடைக்கானல் ஷூட்டிங் போகும்போது வந்தார். அதிலே பார்த்தீங்களா, அதாவது அழகர் ஆற்றுல இறங்குறதுக்கு தான் அவ்வளோ கூட்டம் வந்துச்சு. அதை விட ஒரு கூட்டமாக இருந்துச்சு. இப்போ இது வந்து அதாவது அழகர் ஆற்றுல இறங்குறத விட அதை விட பெரிய கூட்டத்தை காமிப்போம். இனிமேல் வந்து மதுரைன்னு ஒரு சம்பவம் பண்ணால் அது வந்து தளபதி வந்து போன சம்பவத்தை தான் சொல்லி நீ அழகர் ஆற்றுல இறங்குறதை மென்ஷன் பண்ணுவாங்க. இப்போ வரைக்கும் வந்து அழகர் சொல்லி மென்ஷன் பண்ணாங்க. இனிமேல் மதுரைன்னு வந்துட்டால் தளபதி சொல்லி மென்ஷன் பண்ணுற மணிக்கு வந்துடும். அந்த அளவுக்கு வந்து நாங்களும் காட்டுவோம். அதாவது தமிழ்நாடு மக்கள் எல்லா பேருமே காமிப்பாங்க.
மொதல் மாநாடு வந்து எல்லா பேத்துக்குமே மதுரையில் தான் போட்டாங்க. அண்ணா திமுகலேருந்து விஜயகாந்த், டிஎம்கே எல்லா பேருமே. ஆனால் மொதல் மாநாடு வந்து தளபதிக்கு கொடுக்கல. ரெண்டாவது மாநாடாக வந்து எங்களுக்கு கிடச்சிருக்கு. அதை வந்து நாங்கள் மிகப்பெரிய லெவலில் அவங்கள விட நாங்கள் அதிகமான மக்களை கூட்டி காமிப்போம். அதே மாதிரி அழகர் ஆற்றுல இறங்குறதுக்கு வந்து அந்த பாட்டு போடுவாங்களே, அந்த பாட்டை வந்து எங்களோட கோரிக்கை வந்து இந்த ரேம்ப் வாக்கில் போகிறதுக்காண்டி வச்சுருக்காங்க. அதை போட்டு விஜயை வந்து நாங்கள் அழகு பார்க்கணும் அப்படின்ற மணிக்கு ஒரு மிகப்பெரிய ஆர்வத்தில் இருக்கோம்னே.
ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு விரும்புகிறோம். அதனால் பர்த்டேவை 21ஆந்தேதி ஃபங்க்ஷன், இன்றைக்கி சன்னோட பர்த்டே 6. சரி, இங்கே பணி எப்படி நடக்குதுன்னு பார்த்துட்டு அவங்க கூட செலிப்ரேட் பண்ணலான்னு வீட்லேயும் ஆசைப்பட்டாங்க. அதனால் நானும் தம்பியும் வந்தேங்க. இங்கே வச்சு பிறந்தநாள் கொண்டாடினது மன நிறைவாக இருக்குது.
I love you Vijay மாமா.
மெயினாக வந்து மாநாடு இடத்த பார்க்குறக்காண்டி தான் வந்தோம். விக்கிரவாண்டியில் போனோம், ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அந்த டைமில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த டைம் கொஞ்சம் நம்ம பக்கத்தில் இருக்கிறனால மொதல் நாளே வந்துடலாம் பிளானில் இருக்கோம். மொதல் நாளே இங்கே தான் இருப்போம். மொதல் நாளே வந்துடுவோம்.
ரிலேட்டிவ் வீடு இங்கே பக்கத்தில் பாரபத்தி.
அதனால் இங்கே தான் மொதல் நாளே வந்துடுவோம். தலைவர் வர்றாங்களோ இல்லையோ, நாங்கள் முன்னாடியே வந்துடுவோம்.
போன தடவை இருந்ததை விட இந்த தடவை மாசாக இருக்கும். ஃபயர் இருக்கும். எலெக்ஷன் ரிசல்ட்டே தெரிஞ்சிடும். இந்த தடவை ரிசல்ட்டே தெரிஞ்சிடும்.
இந்த மாநாடு வச்சு எலெக்ஷன்.
ஆமாம், கன்ஃபார்ம் பண்ணிடலாம். இலவசம்லாம் தேவையே இல்லை. இலவசம் எதுக்கு? இலவசத்தை வச்சு என்ன பண்ண போகிறோம்? 10 ரூபா ஃப்ரீயாக கொடுத்துட்டு 100 ரூபா அட்டை போடுறாங்க. அதுக்கு நமக்கு இலவசம் தேவையில்லை. இல்லை, நல்லா அரசாங்கம் பண்ணால் போதும், அவ்வளோதான்.
வேணாம் அப்படின்ற மாதிரி
பார்க்கும்போதே ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக இருக்குண்ணா. இல்லை, என்ட்ரி ஆனோடனே தலைவர் எதில் நடப்பார், எவ்வளோ ஹைட்டில் இருக்கும், இவங்க ஏறி அந்த இதெல்லாம் பார்த்தாங்க, நம்ம எப்படி துண்டை போடலாம், எப்படி ஹாய் சொல்லலாம், ரொம்ப ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக இருந்துச்சு.
இதுக்கு முன்னாடி மாநாடுக்கெல்லாம் போய் பார்த்துருக்கீங்களா?
இல்லை, எங்கேயுமே போனால் எனக்கு விக்கிரவாண்டி போகணும்னு ஆசை.
அந்த மாதிரி
பட் அங்கே என்னால் போக முடியல.
இல்லை, நான் கேட்குறது வேற கட்சிகள் மாநாடு போயிருக்கீங்களா?
ஆஹா, இல்லை, எதுக்குமே நான் இல்லை,
போகணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்களா?
எந்த கட்சி மாநாடுக்கும் போக மாட்டோம்.
எதுவுமே பண்ணதில்லை.
போனதில்லை.
ஆஹா, போனதில்லை.
ஸோ ஃபஸ்ட் டைம் மாநாடுன்ற இங்கே தான் பார்க்குறீங்க.
ஆமாம், ரொம்ப ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்க எப்படி பேசுவாங்க, அதுலேருந்து ஒரு மாற்றம் தெரியும்ண்ணா. அண்ணாவோட ஸ்பீச்ல இருந்தே தெரியும் கண்டிப்பாக. இன்னி எல்லாரும் மக்கள் மாறணும், மாறுவாங்க, மாத்திடுவாரு தலைவர் கண்டிப்பாக.
நம்பிக்கை.
மக்களோட மக்களாக தான் இருக்காரு, மக்களுக்காக தான் இருக்காரு, இன்னியும் மக்களுக்காக தான் உழைக்க போறாரு. நம்ம நம்பி அவருக்கு சான்ஸ் கொடுக்கலாம்.